இஹ்ராம் கட்டுதல் என்றால் என்ன? இஹ்ராம் அல்லது இஹ்ராம் கட்டுதல் என்பது ஹஜ் உம்ராவுக்கு உரிய நிய்யத்தை கூறி தல்பியா கூற வேண்டும். அப்போது ஆண்கள் குறிப்பிட்ட வகையில் உடையணிந்திருக்க வேண்டும். மேலும் சில கட்டுப்பாடுகளையும் பேண வேண்டும். இதற்கு தான் இஹ்ராம் கட்டுதல் என்று பெயர். ஆடை அணிவதற்கு மட்டுமே இஹ்ராம் கட்டுதல் என்று பெயர் கிடையாது. இனிவரும் செய்திகளில் இஹ்ராம் அல்லது இஹ்ராம் கட்டுதல் என்ற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்தப்படும். அப்போதெல்லாம் இதை நினைவு படுத்திக் கொள்ளவும். இது பற்றி பின்னரும் விளக்கப்பட்டுள்ளது. இஹ்ராம் கட்ட வேண்டிய மாதம். ஹஜ் செய்வதற்கு மட்டும் தான் சில குறிப்பிட்ட மாதங்கள் என அல்லாஹ் நிர்ணயம் செய்துள்ளான். உம்ரா செய்வதற்கு என்று எந்த குறிப்பிட்ட மாதமும் நிர்ணயம் செய்யப்படவில்லை. ஒருவர் தான் எப்போது விரும்புகிறாரோ அப்போது உம்ரா செய்து கொள்ளலாம். ரமலானில் உம்ரா செய்வது சிறந்தது. இஹ்ராம் கட்ட வேண்டிய இடங்கள். ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் வரக்கூடியவர்களுக்கு நபிகள் நாயகம் அவர்கள் குறிப்பிட்ட இடங்களை இஹ்ராம் கட்டுவதற்காக நிர்ணயம் செய்துள்ளார்கள். அந்த இடங்களை அடைந்ததும் இஹ்ராம் கட்ட வேண்டும். அதாவது தல்பியா கூறி நிய்யத் கூற வேண்டும். இஹ்ராமின் கட்டுப்பாடுகளையும் கடைபிடிக்க ஆரம்பிக்க வேண்டும். அந்த இடங்களாவன: துல்ஹுலைஃபா மக்காவுக்கு தெற்கே நானூற்று ஐம்பது கிலோ மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஜுஹ்ஃபா மக்காவுக்கு வடக்கில் நூற்று எண்பத்தேழு கிலோ மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கர்ன் அல்மனாசில் மக்காவுக்கு கிழக்கில் தொன்னூற்று நான்கு கிலோ மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது ஒரு மலையின் பெயராகும். யலம்லம் மக்காவிலிருந்து ஐம்பத்து நான்கு கிலோ மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது மக்காவுக்கு வடக்கே உள்ள ஒரு மலையாகும். இந்தியாவிலிருந்து செல்பவர்கள் யலம்லம் வழியாகச் செல்வதால் அவர்கள் இங்கே இஹ்ராம் கட்ட வேண்டும். விமானத்தில் செல்பவர்கள். விமானம், கப்பல் போன்றவற்றில் புறப்படுபவர்கள் முன்பே ஆடையை அணிந்து விட்டாலும் அந்த இடத்தை அடையும் போது தல்பியா கூறி நிய்யத் கூறி இஹ்ராம் கட்ட வேண்டும். விமானத்தில் செல்பவர்கள் அந்த இடங்களை அடையும் போது விமானத்திலேயே அறிவிப்பு செய்யப்படும். அப்போது தான் தல்பியா கூறி நிய்யத் கூற வேண்டும். இதற்கு தான் இஹ்ராம் கட்டுதல் என்று பெயர். ஆடை அணிவதற்கு பெயர் இஹ்ராம் கட்டுதல் கிடையாது. முன்னரே ஆடை அணியலாம். அதே நேரம் நிய்யத்தை கூறும் போது இஹ்ராமிற்குரிய குறிப்பிட்ட ஆடையை அணிந்திருக்க வேண்டும். தைக்கப்படாத அந்த ஆடையை விமானத்தில் உள்ள அறையில் மாற்றிக் கொள்ளலாம். அல்லது விமானம் ஏறுவதற்கு முன்னரே இஹ்ராம் ஆடையை அணிந்து கொண்டாலும் தவறில்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால் இது தான் எளிதானது. ஏர்போர்ட்டிலேயே குளித்து ஆடையை அணிந்து கொண்டு விமானத்தில் ஏறி மீகாத் எல்லைகள் என்று சொல்லப்படும் அந்த இடம் வந்ததும் தல்பியா கூறி நிய்யத் கூறி இஹ்ராம் கட்ட வேண்டும். மதீனா வாசிகளுக்கு துல்ஹுலைஃபா என்ற இடத்தையும், ஷாம் என்ற சிரியா வாசிகளுக்கு ஜுஹ்ஃபா என்ற இடத்தையும், நஜ்துவாசிகளுக்கு கர்னுல் மனாசில் என்ற இடத்தையும், யமன்வாசிகளுக்கு யலம்லம் அதாவது இப்போதைய ஸ்ஃபதியா என்ற இடத்தையும் இஹ்ராம் கட்டும் இடங்களாக நபிகள் நாயகம் அவர்கள் நிர்ணயம் செய்தார்கள். இந்த எல்லைகள் இந்த இடங்களில் உள்ளவர்களுக்கும், இந்த இடங்களில் வசிக்காமல் இந்த இடங்கள் வழியாக ஹஜ் உம்ராவை நாடி வரக்கூடியவர்களுக்கும் இஹ்ராம் கட்டும் இடங்களாகும்.
இந்த எல்லைகளுக்கு உட்பட்டு வசிப்பவர்களுக்கு அவர்கள் வசிக்கும் இடமே எல்லையாகும். மக்காவாசிகள் மக்காவிலேயே இஹ்ராம் கட்ட வேண்டும் எனவும் நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலி. நூல் புகாரி ஆயிரத்து ஐநூற்று இருபத்து நான்கு, ஆயிரத்து ஐநூற்று இருபத்தாறு, ஆயிரத்து ஐநூற்று இருபத்தொன்பது, ஆயிரத்து ஐநூற்று முப்பது, ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து.